கம்மிங் வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் மயில் வந்துட்டு நைஸாக கலண்டுற அப்போ வந்துட்டு அவங்க மாமா நினைக்கிறாங்க, ஒருவேளை அம்மா தான் கால் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே அவர் வந்துட்டு பின்னாடி போகிறாரு. பார்த்தா வந்துட்டு பாட்டி தான் கால் பண்ணியிருக்காங்க. மயில் பாட்டிக்கிட்ட வந்துட்டு பேசிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்ருக்காங்க. அடுத்து அங்கே சீன் கட் பண்ணி சேலை செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு சாமுண்டீஸ்வரி அவங்களும் வந்துடுறாங்க. அதை பார்த்தது சந்திரா அவங்க பொண்ணுங்க எல்லாருமே சிரிச்சுக்கிட்டே வாங்க வாங்க நீங்களே செலக்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ சந்திரா சொல்கிறாங்க, ஆமாக்கா உனக்கு பிடிச்ச சேலையை நீ செலக்ட் பண்ணிக்கோ, இந்த ரேவதிக்கு சேலை எடுக்கணும்ல வந்து ஹெல்ப் பண்ணுவா அப்படின்னு சொல்லி கூப்பிட சாமுண்டீஸ்வரி உங்களுக்கு மனசே இல்லை, ஒரு மாதிரி கோவத்திலே வந்துட்டு பார்த்துட்டு இருக்க. அதே சமயத்தில் அங்கே மாயாவும் வந்துடுறாங்க. அதை பார்த்தது கூட கொஞ்சம் அவங்களுக்கு டென்ஷன் ஆகிடுது. ஏன்னா இப்போ தான் மாயாவை பற்றின மகேஷை பற்றின உண்மை தெரிஞ்சிருச்சுல. ஆனால் எங்கே வந்துட்டு அந்த பாட்டியோட பேரனை கட்டி வச்சிருவாங்களோன்னு ஒரு பயத்தில் தான் வெளியில் வந்துட்டு சொல்லாமல் இருக்காங்க. ஏன்னா சாமுண்டீஸ்வரவங்க வேறு பிளான் போட்டாங்க. இப்போதைக்கு வந்துட்டு அவங்க மேலே உள்ள கோவத்தை வெளிக்காட்ட முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரவங்க டென்ஷன்லேயே வந்துட்டு இருக்க, என்னக்கா நாங்கள் இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கோம், நீ என்ன ஏதோ ஒரு கோவத்திலே இருக்கிற மாதிரி இருக்கு, உன் முகமே சரியில்லையே, என்னாச்சு அப்படின்னு சொல்ல, ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி சரி வாங்க செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல, வாங்கக்கா நீங்களும் உட்காந்து செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சொல்கிறாங்க. அவங்களும் வந்துட்டு உட்கார சாமுண்டீஸ்வரி அவங்களுக்கு ஆத்திர ஆத்திரமாக வருது. இங்கிட்டு வந்துட்டு மயில் சொல்றாரு, பாத்தியாப்பா எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒன்றுமே நடக்காத மாதிரி எந்த மாதிரி வந்து உட்காந்துருக்கு பாரு, சரி சரி இந்த மாதிரி இதெல்லாம் என்ஜாய் பண்ணிக்கிட்டோம், எப்படியோ அதுங்க மாட்ட போகிறது உறுதி, நம்மளோட பிளான் தான் மாமா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாமா இவங்கெல்லாம் வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு மாயாவை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ரேவதி நீ இந்த சேலை எடுத்துக்கோ, அது உனக்கு நல்லா இருக்கும், இது உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல, ஆனால் இங்கிட்ட சாமுண்டீஸ்வரங்களுக்கு கோவமா வருது. வேணா ரேவதி நீ இதை எடு, இதுதான் உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு சொல்லிடுறாங்க. மாயாவுக்குமே ஒன்றுமே புரியல, எதுக்கு தேவையில்லாமல் இந்த மேடம் இப்போ இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பார்க்க சந்திராவுமே மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. அப்போது கார்த்தியை பார்த்து வந்துட்டு சொல்கிறாங்க, டிரைவர் நீயும் உனக்கு பட்டு வெட்டி பட்டு சட்டை எல்லாம் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்ல, கார்த்தியுமே வந்துட்டு என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க எங்கிட்ட வந்துட்டு சந்திரா கோவம் வந்துடுது. என்னக்கா நீ, அவன் நம்ம வீட்டு டிரைவர், என்னமோ நம்ம வீட்டுக்கு மாப்பிள்ளையா வர போகிற மாதிரி பட்டு வேட்டி எடுத்துக்கோ பட்டு சட்டை எடுத்துக்கோ, நீ பாட்டுக்கு எதோ சொல்லிட்டு இருக்க, டிரைவருக்கு போட வேண்டிய ட்ரெஸ் இருந்தால் போதும், நீ பாட்டுக்கு சும்மா இருக்கா அப்படின்னு சொல்ல, சந்திரா ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்க, எதுக்கு வந்துட்டு அவன் மேலே உனக்கு இவ்வளோ கோவம், இன்னுமா அவனை நீ டிரைவருன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்க, நான் உன்னை அப்படியெல்லாம் நினைக்கவே இல்லை, ராஜாவும் நம்ம வீட்டில் ஒரு ஆள் மாதிரி தான், அவனை எதுக்கு வேற ஆளாக பிரித்து பார்க்கணும், நமக்கு வந்து எல்லா ஒரு கஷ்டத்தையும் அவன் தானே முன்னாடி இருந்து அதை சரி பண்ணியிருக்கான், அவனை வந்துட்டு இனிமேல் என்னால் பிரித்து பார்க்க முடியாது, நம்ம குடும்பத்தில் ஒருத்தன் தான் அவன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன். அதை கேட்டதும் மாயாவுக்கு ஷாக்கு, இங்கிட்டு ச சந்திராவும் அப்படியே ஒரு மாதிரி திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன இது, இந்த அக்காவுக்கு திடீர்னு என்னாச்சு, இவனை இப்படி தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு வந்துட்டு அவங்க மாமா வந்துட்டு சும்மா இருப்பாரா, ஆமாம் சாமுண்டீஸ்வரி நீ சரியாக சொல்லிட்ட, ராஜா வேற யாரும் கிடையாது, நம்ம குடும்பத்தில் ஒரு ஆள் தான், உனக்கு அது இப்போதான் லேட்டாக தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்ல எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. மயிலும் அப்படியே திருதுன்னு முழிக்கிறாரு. மாமா என்ன மாமா வாயை கொடுத்து இப்படி நீங்களே மாட்டி விட்டுருவீங்க போல அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க கார்த்தி வந்துட்டு என்ன மாமா இது அப்படின்னதும், என்னங்க சொன்னீங்க, ராஜா குடும்பத்தில் ஒரு ஆளா அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா நீயே சொன்ன இல்லை இப்போது அந்த தம்பி ரொம்ப நல்ல தம்பி, இந்த மாதிரி ஒருத்தர் நம்ம குடும்பத்தில் இருக்கிறது நமக்கு நல்லதானே, அதனால தான் நான் சொன்னேன் டிரைவராக பார்க்க வேணாம், இந்த தம்பியும் நம்ம குடும்பத்தில் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஓஹோ அப்படி சொன்னீங்களா, ஆமாங்க எனக்கும் ராஜா வேற ஆளாக பார்க்கணும்னு நினைக்கவே இல் தோணலை, ராஜா நீ ட்ரெஸ் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்ல, இருக்கட்டும் மேடம் வேணாம் அப்படின்னு சொல்லி கார்த்தி சொல்லிடுறாங்க. நான் தான் சொல்கிறேன்ல இப்போ உனக்கு நீ அந்த பட்டு வேட்டி பட்டு சட்டை எடுத்துக்கோ, அதை தான் நீ கல்யாணத்துக்கு போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லிடு. கார்த்தி வந்துட்டு ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டு செலக்ட் பண்ணுறாங்க கார்த்திக்கு. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா கண்டிப்பாக சாமுண்டீஸ்வரியோட பிளானு தரமாக இருக்க போகுது. பேரனை கல்யாணம் பண்ணி வைக்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை தான் கல்யாணமே பண்ணி வைக்க போகிறாங்க. அதனால தான் கார்த்திக்கு தனியாக பட்டு வேட்டி பட்டு சட்டெல்லாம் எடுத்துக்க சொல்கிறாங்க. கடைசி நேரத்தில் தாலி கட்டும்போது மகேஷை கட்ட விடாமல் தடுத்துட்டு அந்த நேரத்தில் கார்த்தியை வந்துட்டு ரேவதி கழுத்தில் தாலி கட்ட வைக்க போகிறாங்க. இதுதான் வந்துட்டு சாமுண்டீஸ்வரியோட பிளானு கன்ஃபார்மு. இந்த ப்ரோமோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிடுங்க.